ஹாய் ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணக்கம். எனக்கான செகண்ட் ப்ரோமோல செகண்ட் ப்ரோமோ வந்து நம்ம திவ்யா ஃபேமிலி தான் வந்திருக்காங்க. திவ்யா ஃபேமிலி வந்து ஃபுல் என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ எல்லாருமே வந்து ஜாலியாக இருக்க மாதிரி சிரிச்சு கிரிச்சு எல்லாமே என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க திவ்யா ஃபேமிலி என்ன சொன்னாங்க, என்ன நடந்துச்சு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு லைக்குமே நம்ம வீடியோ பல பேர் சேரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போட மாட்டீங்க, பார்த்து பண்ணுங்கள். ஸோ திவ்யா அவங்க அப்பா இருக்கார்ல, அவர் என்ன சொன்னார்னா வந்து ஸோ கமருதீனை பார்த்து நீங்கள் தலையாக இந்த வாரம் நல்லா பண்ணுறீங்க அப்படி சொல்லிட்டு இருந்தார். சொல்லி முடிச்சதுமா பாரு இருக்காங்களா, அவங்க வந்து கம்முனே இருக்க மாட்டாங்க. யாரை கேள்வி கேட்டாலும் இவங்க கம்பல்சரி பதில் சொல்லுவாங்க. அதில் வந்து கமருதீனை கேள்வி கேட்டால் கம்பல்சரி இவங்க தான் பதில் சொல்லுவாங்க. இந்த வாரம் வந்து ஃபேமிலி டாஸ்க்லாம் வருதால வந்து நாங்கள் உங்களை வந்து ஃப்ரீயாக விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்குள்ளே விக்ரம் வந்து பாரு கமருதீனை கேட்டது நீ ஏன் பதில் சொல்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இவங்க அப்பா ஒரு கவுண்டர் போட்டார். ஸோ பார்வையில் வந்து கம்முனே இருக்க முடியாது, ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும் தான் இருக்கும் பாரு. ஸோ அவங்க காமாக இருந்தாலே போதுன்றது அவங்களுக்கு புரிய மாட்டுது. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுதா பண்ண முடியான்னு தெரியல. ஆனால் வந்து கமருதீன் வந்து ரொம்ப கூலாக கை அப்படி வச்சுட்டு ரொம்ப சைலண்ட்டாக சிரிச்சிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன வேணால் பேசுங்கப்பா, நான் கம்மன்னு கேட்டு இருக்கேன்ப்பான்ற மாதிரி ரொம்ப காமாயிட்டார். கமருதீன் வந்து இவ்வளோ காமாக வந்து ரொம்ப அதிசயமாக இருக்குது. ஸோ நல்லாவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாரு பயமாக கலாய்க்கிறாரு. என்ன சொல்ற, இதுதான் பாருன்றாங்க. இதுதான் பாருன்னு என்ன அர்த்தம்னா வந்து யார் என்ன பேசினாலுமே நடுவில் வந்து மூக்க நுழைக்கிறது தான் பாரு. ஸோ பார்வையில் கம்பெனி இருக்க முடியாது. அவங்க வந்து ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க, யாராவது ஒருத்தர் நம்மளை கேட்போம், அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அவர் சொல்லிட்டாரு. உடனே வந்து சபரியெல்லாம் பயமாக கை தட்டுறா, விக்ரமெல்லாம் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ பாரு அதெல்லாம் சொன்னால் போதும், வீட்டுக்குள்ள எல்லாருமே வந்து ரொம்ப குஜாலமாயிடுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் கேட்டார், நான் பதில் கேட்டதே அவர் இல்லை, அவர் கேள்வி கேட்டதே அவர் இல்லை, அவர் தானே பதில் சொல்ல, நீங்கள் ஏன் சொல்கிறீங்கன்னாங்க. ஸோ பாரு தெரியல, கமருதீனுக்கு ஏதாவது ஒன்று டக்குன்னு வந்து பாஞ்சு வந்துடுவாங்க. அதே மாதிரி பாஞ்சு வந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் சொன்னார், ஸோ பாரு வந்து கொளுத்தி விட்டு போட்டுருவாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. கொளுத்தி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து புகைச்சலாக வர வச்சுட்டு அந்த புகை எங்கேருந்து இருக்கு, எங்கேருந்து வருதுன்னு தூரமாக இருந்து பார்ப்பாங்கன்றாரு. இதுலேருந்து இவர் சொன்ன ஒரு சின்ன விஷயம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இவங்களாம் வந்து யாரையாவது சீண்டி விட்டுட்டு அதை அப்படியே ரன் பண்ணிகிட்டே இருந்து தூரமாக வந்து வேடிக்கை பார்ப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனையை வந்து பெருசாகட்டும், பெருசாகிட்டு ஊதி பெருசாகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஓரமாக ஜாலியாக வந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் பண்ணுவோம் பாருன்ற மாதிரி வந்து ரொம்ப சின்ன விஷயத்தில் வந்து பெரிய மேட்ரு சொல்லியிருக்காரு. அவர் பேசுகிறதே வந்து கொஞ்சம் குதூகலமாக தான் இருக்குது, குதர்க்கமாக சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாருன்னா, கிட்ட வந்துட்டு நீ பண்ணது தப்பா இல்லை அவ பண்ணது தப்பா யார் பண்ண தப்புன்ற மாதிரி வந்து பயங்கரமாக கொளுத்தி போடுவாங்கன்றது ரொம்ப கிளியர் கட்டாக சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து பாரு வந்து பங்கமாக கலாய்க்கிறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயங்க. ஸோ பாருக்கான ஃபேன்ஸ் நிறைய பேர் வெளில இருக்காங்க. ஆனால் இவர் வந்து ரொம்ப அந்த ஆக்டிவிட்டிலாம் இருக்குல்ல பயங்கரமாக பண்ணுறாரு. அதே மாதிரி ரொம்ப காமாக நீ பண்ணது தப்பாலாம் கேட்கும்போது நம்ம ரொம்ப சிரிப்பாக தான் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது போல இருக்குது. பார்வை கலாய்ச்சாலே பிக் பாஸ் எல்லாருக்கும் என்டர்டைன்மெண்ட்டு. அதில் இவரோட மாடலேஷனில் கலாய்க்கிறதுல இன்னும் ஜாலியாக இருக்காங்க. ஸோ பாரு வந்து பழைய பார்வை வந்துருந்தாங்கன்னா இப்போதைக்கு வந்து இந்த சபையில் உட்காந்தே இருக்க மாட்டாங்க. அவங்க அப்பா சரி வரட்டும் நான் பார்த்துக்கிறேன், அம்மா வந்து பார்த்தாங்கன்னா அங்கிள் நல்லா இருக்கீங்களா, ஓகே ஓகே அங்கிள் அப்படின்னு இருப்பாங்க. பட் பாரு மாறினதால் எல்லாருமே பாரு வச்சு கலாய்க்கிறீங்க.
இதை நம்ம பழைய பார்வை வந்தால் ஒருத்தராக இருந்து அவங்க உட்காந்துருப்பீங்களா? ஸோ பாருக்கிட்ட இருந்திருப்பீங்களா? பாரு அப்படி வந்து அப்படி ஒரு சலாம் போட்டு அப்படி போயிருப்பாங்க. தவிர்த்து பாரு வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க பாரு. அதனால் வந்து எல்லாருமே பாரு உட்காந்து கலாய்க்கிறாங்க. ஸோ ஓகே, ஜாலியாக தான் இருக்குது. ஸோ மக்களை, உங்களோட கருத்துக்களை அந்த மறக்காம பதிவு பண்ணுவாங்களா? மருத்துவ சந்திக்கலாம். நன்றி.